ஹாய், அம்மா வீட்டு விசேஷத்துக்கு பழங்கள் வாங்க வேலூர் மார்க்கெட் போயிருந்தோம். அங்கே இருக்கிற ஒரு கடையில் நிறைய பழங்கள் இருந்தது. ஈச்சம்பழம், ப்ளம்ஸு, பேரிக்காய், dragon fruit, star fruit, water apple, ரம்புட்டான்னு டிஃப்ரெண்ட்டான பழங்கள் நிறைய இருந்தது. வாட்டர் ஆப்பிளும் ஸ்டார் ஃப்ரூட்டும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். சுத்தமாக இனிப்பே இல்லை, சல்லுன்னு இருந்தது. இதுதான் நம்ம வீட்டில் வளர்த்து பறித்து சாப்பிட்றதுக்கும் வெளியே கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கும் உள்ள வித்தியாசம். ஐனி பழமும் இருந்தது. இந்த பழம் நாகர்கோவில், கன்னியாகுமரி சைடில் தான் நிறைய இருக்கும். இந்த பழத்தை டேஸ்ட் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை. பழத்தை பார்த்ததுமே வாங்கிட்டேன். இந்த பழத்தோட விலை ஒரு கிலோ நானூறுரூபா. ஒரு கிலோவில் எட்டு பழங்கள் நின்றுச்சு. இந்த பழம் பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட குட்டி பலாப்பழம் மாதிரி தான் இருக்கும். இதனோட சுளைகளும் பலாப்பழ சுளைகள் மாதிரி, ஆனால் குட்டி குட்டியாக ஆரஞ்சு கலரில் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. டேஸ்ட்டுன்னு பார்த்தா புளிப்பும் இனிப்பும் கலந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராகவே இருந்தது. இந்த பழத்தோட விதைகளும் பார்க்குறதுக்கு பலாப்பழ விதைகள் மாதிரி, ஆனால் குட்டியாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.